சோழ மண்டல மாநாடு நடக்கக்கூடிய மாநாட்டினுடைய திடல்ல இருக்கிறோம். மாநாட்டில் பங்கெடுக்கிறதுக்காக தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட மாநாடு குறித்த பல்வேறு தகவலை கேட்போவாங்க. அண்ணா வணக்கம் எல்லாருக்குமே. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
தருமபுரியிலேருந்து வந்திருக்கீங்க. உங்களுடைய அந்த ஒரு ஏக்கம் எதிர்பார்ப்புலாம் எப்படி இருக்குது?
நாங்கள் தருமபுரி மாவட்டம், தருமபுரி கிழக்கு மாவட்டம், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, கடத்தூர் மேற்கு ஒன்றியம் ஒன்றிய செயலாளர் கலைமணி பேர் கலைமணி. அதாவது இந்த மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா 2026க்கான ஒரு மாற்றத்துக்கான மாநாடு கண்டிப்பாக நினைக்கிறோம். அதே போல் இந்த மாநாடு வந்து வன்னியர் சங்க மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு 16 வருஷம் கழித்து நடக்குது. கண்டிப்பாக இது 2021 மாற்றம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகேண்ணா. அடுத்து நீங்க என்னென்ன எதிர்பார்ப்புகள், அதாவது எதிர்பார்ப்புகள்னா இப்போ 10 வருஷம் கழிச்சு நடக்குதுன்றீங்க, இந்த இடத்துல நிக்கிறதுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. இதே போல் சித்திரை மாநாடு நடந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கூடிய நடக்கும். அது இன்னும் ஒரு முன்னேற்றமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க, வன்னியர் சங்கம் நடத்தக்கூடிய மாநாடு, எந்த மாவட்டத்துல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா. ஆனால் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கோம்.
தூத்துக்குடியிலேருந்து
காலையில் 4:15க்கு செந்தூர் பஸ் ட்ரெயினில் வந்தோம். வந்து எங்கள் நெளிச்சியை வந்து நாங்கள் பார்க்கணும்னு எங்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்குது. அங்கே வந்து சொல்கிறாங்க இது ஜாதி கட்சி, வன்னியர் கட்சிங்க. வன்னியர் கட்சியெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் அது பொதுவானது தான். ஐயாவுக்கு எல்லாம் எல்லா கொள்கைகளும் உள்ளது. பிடிச்சது எங்களுக்கு எங்களுக்கு எங்க சொல்லுவாங்க, எங்கள் ஊரு பூரா அதான் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து நல்ல உற்சாகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தென்னில் பாமகனே சொல்லி பண்ணுறோம்.
பாமக
பாமகனேன்னு அங்கே ஒரு பயம் இருக்கு, தென் மாவட்டத்துல பயம் இருக்கு. என்ன அதிகாரிகள், தாசில்தாரோ கலெக்டரோ எல்லாருமே பயப்படுறாங்க. என்ன இங்க
சில பேர் பாமக தென் மாவட்டத்திலே
தென் மாவட்டத்துல தான் இருக்கு, இங்க இல்லைங்க. இங்க நாங்க காட்டிடுவோம்ட்டாச்சு. நாங்க உற்சாகம் வச்சு எங்களுக்கு வடக்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி தென் மாவட்டத்தில் கொண்டு வந்துருவோம். ஐயாட்ட கேட்டு 10 சீட்டு தூத்துக்குடி திருநெல்வேலி கொடுக்க சொல்லிடுவோம். கொடுக்க சொல்லி நாங்க சந்தோஷமா நிக்க போறோம். இந்த திருப்பம் அதான் அதாவது 2020 கண்டிப்பா செய்ய போறோம்.
மாநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க, எந்த அளவுக்கு உற்சாகமா இருக்கு இந்த இடம்?
நம்ம பார்த்த உடனே ஒரு வெறுப்புறுப்பா நம்மளுக்கு ஒரு ஆவரம் இன்னும் கொஞ்சம் இதாக தெரியுது. எங்க இந்த மாநாடை பார்க்கறதுக்கு எங்களுக்கு வன்னீர் இதுன்னு இல்லை, எங்களுக்கு வந்து அது தெய்வம் மாதிரி இருக்கு. எங்க ஐயா அவரு மக ஸ்டாலின் நடத்துறது ஐயா சந்தோஷம் எல்லாம் இதாக இருக்கு. எங்களுக்கு மாநாடை பார்த்தோன்னே ஒரு குளிச்சல் எல்லாமே இதாக இருக்கு. அது தென் மாவட்டத்தில் தெரிய மாட்டேங்குது. தென் மாவட்டத்தில் நாங்களும் சொல்லி சொல்லி ஒரு கிளைகள் மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் எங்கள் ஊரில் 3 மாவட்ட செயலாளர் புள்ள போட்டிருக்கோம். அவ்வளோ ஒரு கிளை எல்லாருமே பண்ணி வச்சிருக்கோம். ஆனால் வன்னியர் கட்சி வன்னியர் கட்சிலாம் இது இல்லை. இதில் வந்து பொதுவானது. அவங்க சொல்றாங்க எங்க நீங்க அப்படி இருக்கீங்க இப்படி இருப்பேன். நான் 18 வருஷம் இந்த கட்சியில பாமகல இதே கொள்கையில 18 வருஷமா இருக்கேன்.
நான் மாவட்ட தலைவராக இருந்தால் மாவட்ட இப்போ ஒன்றிய செயலாளராக வாங்கியிருக்கேன். அப்போ எனக்கு பார்க்கும்போது நான் தான் ஒரு 10 பேர் அந்த ஸ்ரீவைகுண்டத்திலேயே உற்சாகம் பண்ணி பாமகனா அவங்களுக்கு ஒரு பயம் அந்த இது இருக்குது. இப்போ நாங்கள் இது இங்கே வடக்கு இருக்கிற மாதிரி அங்கே தென் மாவட்டத்தில் உற்சாகமாக அவங்களை பண்ணி உங்கள் பேச்சு எல்லாமே இதாவது ஐயா பேச்சு எல்லா கொள்கை எல்லாமே நல்லா இருக்கு.
அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
ஒரு மகளிராக வந்து சோழமண்டல மாநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க. மாநாட்டினுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு உங்களுக்கு? மாநாட்டினுடைய அந்த இவ்வளோ வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்கன்றதுனால இந்த பூரிப்பு எப்படிக்கா இருக்கு உங்களுக்கு?
இது மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. இந்த சோழமண்டல வன்னியர் சங்கம் நடத்தும் இந்த சமய நல்லிணக்க மாநாடானது அனைத்து சமூகத்தை மதத்தை சார்ந்த தலைவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். நாங்கள் சுற்றுப்பக்கம் கிராமத்துக்கு போயிட்டு வந்தோம். அங்கே என்ன பேசுறாங்க அப்படின்னா, நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க நிர்வாகிகள் அந்த கிராமத்தில் உள்ள பட்டியலின மக்கள், மற்ற செட்டியார் மக்கள் அவங்கெல்லாம் போய் அணுகி இந்த மாநாடு நடத்துகிறோம் வாங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டுருக்காங்க. அது எல்லா சமுதாயத்தை சார்ந்த தலைவர் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் வரவேற்றிருக்காங்க. ஐயா வந்து இந்த மாதிரி ஒற்றுமைக்காக இந்த ஒரு மாநாடு நடத்துறாரு, இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நாங்களும் பங்கேற்கிறோம் அப்படின்னு எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்களும் இதுல பங்கேற்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இது இன்னும் என்னன்னா, நாங்க ஐயாட்ட கேட்டிருக்கோம், இப்படி இப்ப மாநாடு சமய நல்லிணக்க மாநாடு நடத்துறோம், அதே போல சமய நல்லிணக்க மாநாடு பெண்களுக்காக நடத்தினா நல்லா இருக்குன்னு நாங்க கேட்டிருக்கோம்.
தனியாவே ஒன்று. ஓகே.
தனியாவே ஒரு மாநாடு நடத்தினா நல்லா இருக்குன்னு கேட்டிருக்கோம். அது விரைவில் ஐயா வருங்க முடிவு பண்ணி சொல்லுவாங்க. அதுல எல்லா சமூக அந்த தொண்டு நிறுவன சமுதாயத்தை சேர்ந்த பல சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த மாநாடு நடத்தினா நல்லா இருக்குன்னு எனக்கு என்னோட இதுவு. ஏன்னா வந்து ஏற்கனவே மருத்துவர் சின்னையா அவர்கள் எல்லா அந்த ஜாதி சங்க தலைவர்களெல்லாம் அழைத்து அந்த சமூக நீதிக்காக அங்கங்கே ஒரு 5 மாவட்டத்தில் கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் வந்து நான் ஒரு இதில் கூட பார்த்துருக்குறேன், கோயம்புத்தூர்ல ஒரு அம்மா ஒரு தொண்டு நிறுவனம் நடத்தியிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. அவங்கெல்லாம் நல்ல கருத்து இருக்குது அவங்க வீட்டில். எல்லாம் அந்த நல்லிணக்கம் ஏற்படணும், எல்லாருக்கும் இந்த சமூக நீதி வேணும்.
இந்த மாநாடு அப்படிங்கிறது ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அரசியல் மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தும். ஏன்னா வந்து அரசியல் மாற்றம் வேணும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாருக்கும் உரிமை வேணும்னு கேட்குறோம், வளர்ச்சி வேணும்னு கேட்குறோம். அப்போ எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்போ அந்த உரிமை வளர்ச்சி எப்படி கொடுப்பாங்க இந்த அரசாங்கம்? எந்த புள்ளிவிவரமும் இல்லாம இந்த மக்களை ஏமாற்றி வருகிற ஒரு அரசாக இருக்கிறது. இதை மக்கள் புரிந்து கொண்டு அனைத்து சமுதாய மக்களும் இந்த மாநாட்டுக்காகவும் இன்னும் நடைபெறுகின்ற மாநாட்டுக்கெல்லாம் எங்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் நாங்கள் மருத்துவர் ஐயா அவர் தலைமையிலே, மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையிலே சமூக நீதியும் சமய நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவார்கள் என்று.
வணக்கம், நன்றி.
எப்படி இருக்கிறீங்க?
சிறப்பாக இருக்கிறோம்.
மாநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க, எந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் உங்களுக்கு இருக்கு? எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது?
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு 10-12 வயசுலேருந்தே ஐயாவுடைய தீவிர விசுவாசி. எனக்கு வந்து சிதம்பரம் பக்கம் புளியங்குடி கிராமம். புளியங்குடி கிராமம்னாக்கா வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற கிராமம். அந்த சரௌண்டிங்கில் வந்து அந்த காலத்திலே வந்து ஒரு கலெக்டரு, ஒரு டிஎஸ்பி, ஒரு ஜெயில் சூப்பரண்ட்டு, இந்த அளவுக்கு நம்ம வன்னியர் சமுதாயத்தில் சிறப்பான ஒரு கிராமத்தில் இருந்து வளர்ந்தோம்.
பொருளாதார ரீதியாகவும் சரி, படிப்பு ரீதியாகவும் சரி.
ஆமாங்க ஆமாங்க. புளியங்குடி காட்டு முன்னாடி தாலுக்கா புளியங்குடினாக்கா பேர் போன கிராமம். பக்கத்தில் வந்து ஒரு 15 கிலோமீட்டரில் தான் காடுவெட்டி. அண்ணன் குரு அண்ணன் கூட நெருக்கமாக சின்ன வயசுலேருந்து நான் பயணித்தவன். நான் பூம்புகார் கலைக்கல்லூரியில் நான் பிஏ முடித்தேன். இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையால் இன்ன வரைக்கும் எனக்கு வந்து நம்ம வன்னியர் சமுதாயத்தில் பிறந்ததுனால இடஒதுக்கீடு பிரச்சனையால இன்ன வரைக்கும் எனக்கு வேலை இல்லை, ஒரு வேலை இல்லை பட்டதாரி. இன்னைக்கு 3 பசங்க எனக்கு இருக்காங்க. 3 பசங்க, 2 பசங்க எம்இ படிச்சிருக்கான், இன்னொருத்தவன் பிஇ படிச்சிருக்கான், ஒருத்தன் பிஇ ரோபோட்டிக்ஸ் படிச்சிருக்கிறான், ஒருத்தன் மெக்கட்ரானிக்ஸ் படிச்சிருக்கான், கம்ப்யூட்டர் சயின்ஸ். எந்த பொருளாதாரத்துலையும் நம்ம வந்து எவ்வளவுதான் போராடி வந்தாலும் நம்ம சமுதாயத்தில் ஐயா ஒருத்தரால தான் நமக்கு வந்து அந்த இடஒதுக்கீடை வாங்கி தர முடியும்.